வணக்கம். ஆண்கள் தவிர்க்க வேண்டிய வெள்ளை ஐந்து உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளை வந்து இயற்கையாகவே சமாதானத்துக்காக நிறமாக இருந்தாலும் ஆண்களோட ஆரோக்கியத்துக்கு சற்றே ஒதுக்கி வைக்க வேண்டிய நிறந்தாங்க. ஆமா, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அதிகமா அரிசி, மைதா இந்த மாதிரி வெள்ளை உணவுகளை சேர்த்துக்காதனாலதான் மிகவும் ஆரோக்கியமா இருந்தாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா காப்ஸும் காப்ஸ்ல வந்து உடல்ல அதிகம் சேர்றதுனால உடல்ல கொழுப்பு செல்களை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க தினமும் அரிசி உணவுகள் மட்டுமே அதிகமா சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் பருமன் தான் அதிகரிக்க கூடும். அதனால தினமும் பல மணி நேரம் உட்காந்து வேலை செய்யற ஐடி ஊழியர்கள் வந்து தினமும் வெள்ளை உணவுகள் சாப்பிட்றத தவிர்ச்சிடணும். இனி ஆண்கள் வந்து அதிகமா சாப்பிடக்கூடாத ஐந்து வெள்ளை உணவுகளை பத்தி பார்க்கலாம் வாங்க. பிரெட் ஆண்களோட ஆரோக்கியத்துக்கு அபாயமா அமைகிற வெள்ளை உணவுகள்ல முதன்மையா வகிக்கிறது இந்த பிரெட்டு. மைதா தயாரிக்கப்படுற இந்த வெள்ளை உணவு வந்து உடல்ல காப்ப செலவு அதிகமா கார அதிகரிக்கிறதுக்கு காரணியா இருக்குது. நீங்க தானியமும் கோதுமை பிரெட் சாப்பிட்றவங்களா இருந்தா கூட இதை தவிர்க்க வேண்டியது அவசியம். பால் உணவுகள் உடலுக்கு வந்து அத்தியாவசியமானவை தான். ஆனா ஆண்கள் இதை அதிக அளவில் சாப்பிடாது சாப்பிடக்கூடாது. அதிகமான பால் உணவு வந்து செரிமான கோளாறுகளும் உடல் பருமன் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பாஸ்தா சுத்திகரிக்கப்பட்ட மாவு கொண்டு தயாரிக்கப்படுற அந்த பாஸ்தா வந்து உடல்ல கொழுப்பு செல்களை அதிகரிக்க காரணியா இருக்குது. இதனால அதிகரிக்கிற வேகம் அதிகரிக்கிற உடப அதிகரிக்கிற வேகமா அதிகரிக்கிற உடல் பருமனும் ரத்த ஓட்டத்துல குறைபாடு, டெஸ்டோஸ்டரான் சுரக்கிறதுல குறைபாடு, ஆண்மை குறைபாடு இதெல்லாம் ஏற்பட காரணியா இருக்குது. வெள்ளை அரிசி முன்னெல்லாம் நம்ம ஊர்ல வந்து தினமும் வெள்ளை அரிசி சாப்பிட்ற வாடிக்கையாளர்கள் இல்லவே இல்லைங்க. மாறா வந்து தானியம், கம்பு, ராகி, நீராகாரம் இதை தான் அதிகமா சாப்பிடுவாங்க. ஆனா இப்ப எல்லாம் நம்ம இட்லி, தோசை, சாப்பாடு அப்படின்னு நாள் முழுக்க பெரும்பாலும் வெள்ளை அரிசி உணவாக தான் சாப்பிட்டுட்டு வரோம். இதனால உடல்ல கூடுதல் எடை சேர வாய்ப்பு நிறைய இருக்கு. தினமும் வெள்ளை அரிசியை உணவுல சேர்த்துக்கிறத குறைச்சிக்கோங்க. Can juice நீங்க குடிக்கிற கேன் ஜூஸ்ல செயற்கை சர்க்கரை சேர்க்கப்பட்டிருக்கு. இது அதனாலதான் இதன் காரணமா ரத்தத்துல வந்து சர்க்கரையோட அளவு அதிகரிச்சு நீரிழிவை உண்டாக்குற அபாயம் இருக்கு. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.